ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில தான் நான் ஒரு வீடியோ போடுவேன் மக்களே. ஆனால் இன்னைக்கு உண்மையிலே சங்கடத்தோட கண்ணு நிறைஞ்சி அழுத ஒரு சுச்சுவேஷனை நினச்சி தான் நான் இந்த வீடியோ போடுறேன் மக்களே. அதாவது வீடியோ போடுறேன். நான் இந்நாள் வரைக்கும் கையில் வேத புஸ்தகத்தை எடுத்து நடக்கிறதுல சொல்லியிருக்கு, அதாவது வலது கை கொடுப்பதை இடது கை அறியாது இருக்கட்டும்னு சொல்லியிருக்கு மக்களே. நான் அதே மாதிரி ஆண்டவர் எனக்கு தந்ததிலிருந்து ஏதோ ஒரு சின்ன என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பாகம் யாருக்காவது கொடுத்து உதவி செய்வது என் வழக்கம் மக்களே. நான் இது வரைக்கும் அந்த வீடியோ போட்டதே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா என் கூட உள்ள யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்றது, அண்ணா நீங்கள் கொடுக்கறத எப்படியாவது ஒரு வீடியோ போடுங்கண்ணா, அப்போ உங்களை நம்பியாவது 4 பேர் அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேண்டாம், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு நான் இது வரைக்கும் போடுறது இல்லை மக்களே. ஆனால் இன்னும் நான் போடுற மக்களே, தயவு செஞ்சு போடுறது எனக்கு மனசுக்கு ஒரு உறுத்தலும் உண்டு. ஆனால் வந்து அதை போடாமல் இருக்கவும் முடியாது மக்களே. 5 இடத்துக்கு நாங்கள் போனோம் மக்களே. 5 இடத்துல உள்ள கொஞ்சம் கிளிப்ஸு நான் போடுறேன். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி முடிஞ்சிச்சுன்னா இந்த மக்களை செய்யணும். அவங்களுக்கு ஒரு ஜிபே கூட கிடையாது. ஆனால் வந்து அங்கே ஒரு சமூக நல சேவகரை நாங்கள் பார்த்தோம். அவருக்கு நம்பரை நான் போடுறேன் மக்களே. அவர் உண்மையான மனுஷன் தான். சப்போஸ் அவருக்கு நீங்கள் கொடுங்க, அது கொடுத்துட்டு நீங்கள் கமெண்ட்ல போட்டீங்கன்னா நான் கூட போய் நேரில் போய் செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன் அந்த காசு அவங்களுக்கு கிடச்சிச்சான்னு. சரியா மக்களே? இல்லைன்னா நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் மக்களே அவங்கள.
ஆ, ஓகே ஓகே. உங்க பேர் என்ன? உங்க பேரு? ஜெயபால். ஃபோன் நம்பர் அந்த மாதிரி ஜிபே அந்த மாதிரி ஏதாவது உண்டுன்னா?
ஃபோன் நம்பரை நம்மளை பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. அந்த ஒரு இதுக்காக தான்.
அண்ணா சேனல் பேர் சொல்லுங்கண்ணா.
இந்த இயற்கையுடன் ஒரு பயணம்.
இயற்கையுடன் ஒரு பயணம் மக்களே. அப்ப இந்த அண்ணா வந்து நிறைய சமூக சேவைகள் செய்துட்டு இருக்காங்க மக்களே. இந்த அண்ணனுக்கு ஐடியும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, சரியா? ஓகே மக்களே. மக்களே பாருங்க மக்களே, இந்த வீடு எவ்வளவு இருட்டா இருக்கு அப்படின்னு பாருங்க மக்களே. ஒரு லைட்டு கூட போட்டு கொடுக்கல மக்களே. இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு வேஸ்ட் கிடக்குது. ஆனா இங்க பாருங்க, பக்கத்துலயே வந்து ஒரு போஸ்ட் நிக்குது மக்களே. இதுல இருந்து நினைச்சா அவங்களுக்கு கரண்ட் கொடுக்கலாம். இதை வந்து தயவு செய்து இங்க உள்ள பஞ்சாயத்தோ யாராவது தயவு செஞ்சு இதை பார்க்க வரைக்கும் தர முடியாதுன்னு எதிர்ப்பா.
தர முடியாது, தர முடியாதுன்னு
தயவு செஞ்சு இதை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க மக்களே.
உங்க வளையில அந்த போஸ்ட் நாட்டை பண்ண முடியாது, நாங்க தர முடியாதுன்னு அவிய ஒரே இது.